வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழக வருகையை ஒட்டி பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மணப்பாறையில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
மோடி ஐயா வந்து எங்களுக்கு 2 மடங்கு லாபம் தரும் விலையை தர்றேன்னு சொன்னார். ஒரு கிலோ 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு வெறும் 24 ரூபா தர்றார். 2700 ரூபா ஒரு டன் வித்த கரும்புக்கு 8100 தரேன்ட்டு தர்றது 3150 ரூபா தர்றார். இது நியாயமா? அதற்காகத்தான் இங்க இருக்க விவசாயம் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு இந்த மறியல் போராட்டம், ரோடு மறியல் போராட்டம் வச்சோம். இங்க இந்த மறியல் போராட்டத்தை நாங்கள் கேட்கறதெல்லாம் என்ன, எனக்கு லாபகரமான விலையை கொடுக்குற வள்ளியும் நீ வந்து 3 லட்சம் கோடி கொடுத்தேன், அவ்வளோ செஞ்சேன் போல செஞ்சேன், நான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்றதோட விவசாயியை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை அல்லவா? அதை காப்பாற்ற மறுப்பது நியாயமா? எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்க நாங்கள் வாங்கிய கடன்லாம் தள்ளுபடி பண்ணுங்க. அதான் இன்னைக்கு மோடி வந்திருக்காரு திருச்சிக்கு, இதுக்கு அவருடைய நாலேஜுக்கு போகணுமா இல்லையா? அது அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்ப திருச்சியில சார் அப்புறம் நாங்க வரவே மாட்டோம். இன்னைக்கு திருச்சியில வந்திருக்காரு, அது எங்களுடைய உரிமைக்காக. என்ன காவல்துறை அங்க திருச்சியில போராட்டம் நடத்துறோம், நடத்தக்கூடாதுன்னு இங்க கூட்டி வந்து விட்டாங்க. இங்க வந்துட்டா இங்க இருக்க இன்ஸ்பெக்டர் நடத்தக்கூடாதுங்கிறாரு. இது என்ன ஜனநாயக நாடா, சர்வாதிகார நாடா? எல்லா கட்சிக்காரங்களும் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு, ஆனா விவசாயிக்கு மட்டும் அந்த உரிமை இல்லையா? விவசாயி இந்த நாட்டினுடைய அடிமைகளா?